சோனியா காந்தி அங்கே ஏற்றுக்க தயாராக இல்லை, ராகுல் காந்தி ஏற்றுக்கும் தயாராக இல்லை. அப்படி வந்து சோனியா காந்தி தலைவராக வர்றதுக்கு பல பேர் உங்கள் கட்சியிலேருந்து எதிர்ப்பு தெரிவித்தான்.
கடந்த தேர்தல்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்களும் குறிப்பிட்டு பேசுறாங்க.
கடந்த முறையும் வந்து போட்டாங்க, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய அரசியலையும் போட்டாங்க. ஆனால் அது நிஜம் இல்லை, நிஜமாக்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சாங்கல்ல, இன்னைக்கு அஞ்சு வருஷம் அடுத்ததுலையும் உட்காந்துட்டாங்க, படு மூணாம் முறை உட்கார போகிறாங்கல்ல. இது பிஜேபிக்கு முன்னாடி சொல்கிறேன், நீங்கள் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்திருக்கிற ஆட்சி, நடந்துட்டு இருக்க ஆட்சியில் அதுக்கு முன்னாடி வந்து அகிலேஷ் யாதவ் இருந்தார். எத்தனை வந்து மத கலவரங்கள் நடந்துச்சு? இன்னைக்கு நான் இன்னைக்கு தான் நடந்திருக்குதா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம்? ரைட் சைஸில் அடுத்து அடிச்சிருது பணத்தை கொள்ள கொள்ளையாக குவிச்சு வச்சு கொள்ள அடிச்சாங்க. அப்படியாப்பட்டவர்கள் தான் காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தாங்க. இந்த மோடி அரசு பத்தாண்டு காலத்தில் என்ன மாதிரியான ஊழல்களை செஞ்சிருக்காங்க? ஒரே ஒரு விஷயத்த சொல்லி ஓட்டு கேட்க முடியல உங்களால். சிறு குறு த தொழில் அதிபர்களாக வந்தாங்க பார்த்தீங்களா பல பேர். இன்றைக்கி வந்து ஒருத்தன் பத்தாவது படித்து ஒரு தொழில் தெரியும்னு தெரிஞ்சால் உடனே வந்து அவங்க பேங்க்கில் பத்து லட்சம் வரையும் லோன் கொடுக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி அது பெரும்பாலும் இந்தியா முழுக்க அதை பெரும்பாலும் ப பயனடைஞ்சிருக்காங்க. கன்னியாகுமரி வந்த உடனே ஆ அரசியல் செய்கிறாரு வந்து விதிமீறல்கள் அது இதுன்னு சும்மானா அப்படியே காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருந்தாங்க. இது வந்து சாமி கும்பிட்றது தியானம் பண்ணுறதும் வந்து ஒரு விதிமீறலா? மூணாவது முறை அவர் தான் வந்து பிரதமராக வருவார். எதிர்கட்சிகள் வந்து செயல்பாடுகளில் பெரிய திருப்திகள் வந்து மக்கள்கிட்ட ஏற்படலை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தியே வந்து இந்த இயக்கத்துமே வேண்டான்னு ஓடி போனவர் தாங்க, தலைமை பதவி வேண்டான்னு ஓடி போனவர் தாங்க.
சரி, நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு செயற்குழு உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் பின்னால வந்து அணிவகுத்து நிக்கிறாங்க.
பல ஆயிரம் கோடி நான் எடுத்து வச்சிருக்க டீட்டெயில் டீட்டெயில்ஸ்லாம் இன்றைக்கி வெளியே இன்னும் கொஞ்ச நாளில் அதை இவர் என்ன அண்ணா இது மாதிரி ஏடிஎம்கே ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டார், அது மாதிரி ஏடிஎம்கே ஃபைல்ஸ் நானே வெளியிடுவேன். குறிப்பாக எம்சி சம்பத்துடைய நேற்று அதெல்லாம் கிடச்சிச்சிங்க.
அதுக்கு உண்டான ஆவணம் உங்கள்கிட்ட இருக்கா? ப்ரூஃப் இருக்கா?
அதனால தான் சொல்கிறேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆட்சிகள் வந்து நாளைக்கு மாறினதுக்கப்புறம் எல்லா விதமான அசைன்மெண்ட் நம்மளே இறங்கி வேலை செய்வோம். அந்த அசைன்மெண்ட்டை ரொம்ப அருமையாக பண்ணி காமிச்சார் குஜராத்தில். அதன் அடிப்படையில் அந்த அசைன்மெண்ட் ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ வேலையை பார்த்துருக்காரு, சொன்ன வேலையை செஞ்சு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அந்த வேலையை சிறப்பாக செஞ்சார் மோடி. அவருக்கு கிடைச்சது இன்னைக்கு பத்து வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டார், பத்து வருஷம் பிரதமராக இருந்துட்டார், பதினஞ்சாவது வருஷம் முதல் பிரதமராக வரப்போகிறாரு. அதே மாதிரி அண்ணாமலை கொடுக்கப்பட்ட சில விஷயங்களை அசைன்மெண்ட்டை கரெக்டாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய வேலை என்ன, உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்க, உங்கள் முதலாளி என்ன வேலை சொல்கிறீங்களோ அதை தான் நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுக்காக தனி அசைன்மெண்ட்லாம் கிடையாது.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறுவோம்னு ஒரு பக்கம் எல்முருகன் சொல்றாரு. ஆனா ரீசெண்டாக நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னா, வெற்றி நமக்கு முக்கியம் இல்லை, அதை கொண்டாட தயாராகுங்க, அதே சமயம் வந்து வாக்கு சதவீதம் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு.
இன்னைக்கு அவர் ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி கோயம்புத்தூர், நிச்சயம் அண்ணாமலை ஜெயிப்பார். அப்படி ஜெய் அப்படி ஏதாவது குறைஞ்ச ஓட்டில் தோத்தாருன்னா அது காரணம் அந்த பிஜேபி சார்ந்த முருகனும் இது போன்ற சில நபர்கள் மட்டும்தான் காரணமாக இருப்பாங்க.
இப்போ அதிமுகவுடைய நிலைமை இந்த தேர்தலுக்கு பிறகு என்னவாக இருக்கும், அவங்க என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து வகுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அஞ்சாம் தேதி நாளைக்கு மதியம் ஈவினிங் வந்து பாருங்கள், சசி ஆமாம் சசிகலா அம்மையார் அவர்கள் வீட்டில் அதிமுக தொண்டர்கள் எத்தனை பேர் நிற்க போகிறாங்க பாருங்க.
நாளை மறுநாள் சொல்றதே ஒரு ட்விஸ்டா இருக்கே.
நிச்சயமாக நிற்க போகிறாங்க.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். பிரமாதமாக இருக்கும் பிரதர்.
கருத்து கணிப்பு முடிவுகள், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு அச்சத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து அப்படி ஒரு கருத்து கணிப்பே கிடையாது, இது வந்து ஒரு கருத்து திணிப்பு தான். ஆக்சுவலா ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது கருத்து கணிப்பு கிடையாது, மோடி மீடியா வந்து ஏற்கனவே டிசைன் பண்ணி வச்ச ஒண்ணு, அதை தான் வந்து இப்ப வெளியிட்டு இருக்காங்க, ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு ஃபேவரட் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ரீதியில வந்து எதிர்க்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. உங்கள் பார்வையில் இந்த எக்ஸிட் போல் என்பது சரின்னு நினைக்கிறீங்களா? எப்படி
அதாவது ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி இல்லை பல எதிர்கட்சிகள் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு சில நிறுவனங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கலாம், ஒன்று ரெண்டு மொத்தம் ஃபேவரபுளாக இருக்கலாம்.
ஒரு ஃபேவரபுளா?
ஏன்னா இப்போ இன்றைக்கி ஊடகம்லாம் அப்படி தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு நடுத்தரமாக பேசப்பட்டால், நான் வந்து பல மாநிலங்களில் வந்து பயணம் பண்ணதை வச்சு சொல்கிறேன், அந்த பதினோரு சர்வே பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து வெளியிட்டதில் ஒரு ரெண்டு அமைப்பு ஒன்றா அவங்களுக்கு சாதகமான அமைப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே
அப்புறம் ஒம்பது பேர் இருக்காங்க.
ஆ
இப்போ இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னா, லைலா காலேஜ் மாதிரி ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்கன்னா உடனே ஆஹா ஓஹோ. அடுத்த முறை நீங்கள் கடந்த முறையே நீங்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஃபேவரான ஒரு விஷயத்த பண்ண உடனே அப்படியே போட்டு போட்டு கலைஞர் டிவிலையும் சன் டிவிலையும் போட்டு போட்டு அடிச்சிட்டு இருந்தீங்க. அப்போ மட்டும் அது வந்து தெரியலையா? ஊடகங்கள் என்பது சரியாக இன்னும் நான் சொல்கிறது, நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே நான் பேசிட்டு வரேன்.
ஓகே
மோடி அவர் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவார், எந்த மாற்றம் கிடையாது. மூணாவது முறை அவர் தான் வந்து பிரதமராக வருவார். எதிர்கட்சிகள் வந்து செயல்பாடுகளில் பெரிய திருப்திகள் வந்து மக்கள்கிட்ட ஏற்படலை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தியே வந்து இந்த இயக்கத்துமே வேண்டான்னு ஓடி போனவர் தானே, தலைமை பதவி வேண்டான்னு ஓடி போனவர் தானே. உங்களுக்கு தேவை ஒரு எம்பி பதவி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு பயம் இருக்கிறதுனால தான் நீங்கள் போன முறையே வந்து கேரளாவுக்கு வந்தீங்க, புரியுதுங்களா? அந்த பயத்தை வந்து உங்களுக்கு தெரியுது. அன்னைக்கு என்னென்னா, சும்மா ஊடகங்களை குறை சொல்கிற மாதிரி இந்த சர்வே பண்ணுறது எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான். நான் இப்பவும் சொல்கிறேன், கிட்டத்தட்ட நானூறு எப்படி மோடி சொன்னாரோ அந்த நானூறு கூட நெருங்குவாங்க. அப்படிதான் இன்னைக்கு நிலவரங்கள் இருக்குது. இவங்க நினைக்கிற மாதிரி ஏதோ இப்போ பூனை வந்து கண்ணை மூடிட்டா உலகமே இருண்டு போச்சுன்னு சொல்கிற மாதிரி இவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டாங்க.
இப்ப நீங்க நம்புறீங்க கன்ஃபார்ம் நானூறு தொடுவாங்க
எப்படியாவது போய் சொல்லி நான் உறுதியாக நம்புகிறேன், மோடி மோடி வந்து கிட்டத்தட்ட நானூறு சீட் அடிப்பார். நாளைக்கு தானே மத்தியானம் பா பாருங்களேன், எல்லா இடத்துலையுமே அவருக்கு எதிரான அலை எங்கேயுமே இல்லை. இந்த பத்து வருஷத்துல பல நன்மைகளை மக்கள் பெற்றிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு இருப்பிடமே வந்து அது ஒரு அடிப்படை வசதியே என்னன்னு கேட்டினா இந்த டாய்லெட் மேட்ரு. நார்த்துலலாம் நான் ரொம்பவும் பார்த்துருக்கேன், பல இடங்களை பார்த்துருக்கேன்.
கிரவுண்ட் லெவல்ல.
கிரவுண்ட் லெவலில் தான் இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ட்ராக் ஓரம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்கள் இருந்தாங்க. இப்போ எல்லாம் நீங்கள் கம்பல்சரி வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க மக்கள்கிட்ட. இன்றைக்கி ஒரு டாய்லெட் கட்டணும்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து வெளியிலேருந்து கட்டினாங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாவது வேணும். அந்த திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கி அதை ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணி அடிப்படையான வசதி சாதாரணமாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி சிறு குறு த தொழில் அதிபர்களாக வந்தாங்க பார்த்தீங்களா பல பேர். இன்றைக்கி வந்து ஒருத்தன் பத்தாவது படித்து ஒரு தொழில் தெரியும்னு தெரிஞ்சால் உடனே வந்து அவங்க பேங்க்கில் பத்து லட்சம் வரையும் லோன் கொடுக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி அது பெரும்பாலும் இந்தியா முழுக்க அதை பெரும்பாலும் ப பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இல்லை ஒரே ஒரு ஊழலை சொல்லுங்கள், எந்தையாவது சொல்ல தேர்தலில் நீங்கள் சொன்னது விஷயம் என்னன்னா சிறுபான்மைக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மைக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தான் உங்களால் சொல்ல முடிஞ்சதை தவிர மோடி மீது வேற எந்த விமர்சனம் வைக்க முடியல. என்ன பாதுகாப்பு இல்லாமல் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்களேன். இன்னைக்கு என்ன பாதுகாப்பு இல்லை? இஸ்லாமிய பாதுகாப்பு இல்லையா? நீங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட இந்த பத்திரிகை துறைக்கு வந்து நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டாலும் ஆக போகுது. முப்பது ஆண்டுகள் நான் பார்த்தது காங்கிரஸ் போப சூழல்லேருந்து நம்ம சொல்லலாம். பல அவங்க இது ஆட்சியில் பல ஊழல்களை பண்ணியிருக்காங்க. கடுமையான ஊழல், அதாவது சாதாரண கொஞ்சம் கொஞ்சம்லாம் கிடையாது. நீங்கள் சில்லறையால அடிக்கிறது கிடையாது, மொத்தத்தில் கப்பல் கப்பல் லெவலில் வந்து அடிச்சிருது, ஃப்ளைட் சைஸில் அடுத்து அடிச்சிருது பணத்தை கொள்ள கொள்ளையாக குவிச்சு வச்சு கொள்ள அடிச்சாங்க. அப்படியாப்பட்டவர்கள் தான் காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தாங்க. இந்த மோடி அரசு பத்தாண்டு காலத்தில் என்ன மாதிரியான ஊழல்களை செஞ்சிருக்காங்க ஒரே ஒரு விஷயத்த சொல்லி ஓட்டு கேட்க முடியல உங்களால். ரெண்டாவது, அந்த கட்சியுடைய தலைவர் இன்னொருத்தரை போட்டுட்டு தான் உங்களால் பார்க்க முடியும். சோனியா காந்தி அங்கே ஏற்றுக்க தயாராக இல்லை, ராகுல் காந்தி ஏற்றுக்கும் தயாராக இல்லை. அப்படி வந்து சோனியா காந்தி தலைவராக வர்றதுக்கு பல பேர் உங்கள் கட்சியிலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சான். சரி ரைட்டு, அதெல்லாம் விடுங்க. பிரதமர் வேட்பாளர் யாரும் ஒருத்தர் சொல்லணும் இல்லை. இவ்வளோ மெகா கூட்டணி மாதிரி சேர்த்துட்டீங்க இல்லை, துண்டு துண்டு இந்த நம்ம ஊரில் வந்து இந்த சில்லறைங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணி அமைச்சிக்கிட்டு நீ பிரதமரா நான் பிரதமரான்னு இந்த இந்த இந்தியா இந்தியா கூட்டணியை அமைச்ச நிதிஷ் வந்து எங்க இருக்காரு? நிதிஷ்குமார் எங்க இருக்காரு?
என்டிஏல இருக்காரு.
என்டிஏல இருக்காரு. அந்த பேஸ் போட்டவர் அவர் தான். அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து அரசியல் அனுபவம் உள்ளவர். அவர் வந்து கட்சி மாறுறாரு போறாருன்னா நீங்க எந்த மாதிரி கட்சி மாறாம இருப்பீங்க? விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரே நேரத்தில் தான் கூட்டணி வச்சிருந்தாங்க. திமுக மட்டும் தான் கூட்டணி வச்சிருந்தாங்களா? அதிமுக கூட்டணி வைக்கலையா? பாமக அதை மாதிரி செய்யலையா? எல்லா இயக்கங்களுமே கொள்கை ரீதியாக ஒரு பயம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். கொள்கை கோட்பாடெல்லாம் இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? இன்னும் வந்து பத்து ஓட்டு பத்து ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க. அதிகாரத்தை பிடிக்கணும், தேர்தல் பாதை திருட பாதைன்னு சொன்ன இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்குல்ல திமுகவுக்கு. எத்தனை தலித்துக்களை வன்மத்தில் கொண்டு போய் நிற்க வச்சிருந்த அரசு இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஒரு தலித்துக்களையாவது வந்து ஒரு நியாயம் கிடைச்சிருக்கா? ஆனா இன்னைக்கு மௌனம் காக்குறாருல்ல திருமாவளவன்.
அதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு இயக்கங்களும் இவர்கள் சேர்த்த ஒட்டுமொத்த கூட்டணியும் ஒரு உதவாக்கிற கூட்டணியாக தான் இன்னைக்கு இருக்குது. ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதில் மக்கள் ஏற்றுக்க தயாராகவும் இல்லை. யார் பிரதமரும் தெரியாது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது, என்ன கொள்கைகள் செய்ய போறோம்னு ஒரு லட்ச ரூபா கொடுக்க போறேன்னு சொன்னால் நம்பிடுவோமா? இனிமேல் மக்கள் நம்புற இடத்துல இருக்கானுங்களா என்ன? அதாவது சொன்னேன், இவங்களுக்கு வந்து சாதகமாக வந்துச்சுன்னா அதை போட்டு போட்டு எல்லா டிவிலையும் காமிச்சிருப்பாங்க. இப்போ அது பாதகமாக வந்த உடனே மோடியை வந்து நீங்கள் அதெல்லாம் விடுங்க, மோடி வந்து
இல்ல, கடந்த தேர்தல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்புகள் தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்களும் குறிப்பிட்டு பேசுறாங்க. சோ அப்படி பார்க்கும்போது இப்ப நாளைக்கு ரிசல்ட் அப்படிங்கறது வந்து மக்கள் பார்க்க தானே போறாங்க.
கடந்த முறை இவர்களுக்கு சாதகமாக சொன்னவங்க, பிஜேபிக்கு சாதகமாக சொன்னவர்கள் இன்னைக்கு அது பொய்யாச்சா? இதே இந்த செய்தி நிறுவனங்கள் தான் கடந்த முறையும் வந்து போட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய அரசியலையும் போட்டாங்க. ஆனால் அது நிஜம் இல்லை, நிஜமாக்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சாங்கல்ல. இன்னைக்கு அஞ்சு வருஷம் அடுத்ததுலையும் உட்காந்துட்டாங்க, இப்போ அடுத்து மூணாம் முறை உட்கார போகிறாங்கல்ல. சும்மா எதிர்கட்சிகள் வந்து உதவாக்கார பேச்சுகளை ஊருக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி இவங்களே இவங்களை ஏமாத்திக்கிறது. இப்போ இது எப்படின்னா, இவர்களே காரி உமிழ்ந்தால் வந்து நம்ம படுத்துட்டு மல்லாக்கு படுத்துட்டு யாருக்கு உமிழ்ந்தா என்ன வரும்? இவங்க மேலே விழும். நாளைக்கு இருபத்தி நாலு மணி தெரிய போகுது இவங்க யோகிதை என்னன்றது.
இல்ல, இத்தனை எதிர்கட்சிகள் எல்லாமே ஒருங்கிணைந்தும் மோடியை வந்து வீழ்த்த முடியல அப்படிங்கிற ரீதியில நீங்க சொல்ல வரீங்களா? உங்க ஸ்டேட்மெண்ட் அதுவாக தான் இருக்கு.
நிச்சயமா முடியாதுங்க. இவங்களுக்கு அந்த அந்த தான் சொன்னேன் இல்லையா, பிஜேபி மீது எந்த விதமான மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி இல்லையே. இதே பீகார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதிய கலவரம், மத கலவரம் நடந்துச்சு, ஓகேங்களா? இது பிஜேபிக்கு முன்னாடி சொல்றேன். நீங்க உத்தரப்பிரதேச எடுத்துக்கோங்க. இப்போ வந்திருக்கிற ஆட்சி, நடந்துட்டு இருக்க ஆட்சியில் அதுக்கு முன்னாடி வந்து அகிலேஷ் யாதவ் இருந்தார். எத்தனை வந்து மத கலவரங்கள் நடந்துச்சு? இன்னைக்கு நான் இன்னைக்கு தான் நடந்திருக்குதா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம்? எங்கேயாவது ஒரு காரணம் சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு காரணம்.
புல்டோசர்லாம் கொண்டு போய் ஏத்து கேள்வி கேட்கறாங்கிறதுக்கோசரமே இடிக்கிறது.
புல்டோசர் யார்கிட்ட இல்லை, புல்டோசர் யார்கிட்ட கொடுத்தாங்க? யார்கிட்ட இடிச்சாங்க? யார் வீட்டில் இடிச்சாங்க? நீங்க அத்து மீறி அங்கீகாரம் பண்ணாமல் நீங்கள் வீடு கட்டுவீங்க, பில்டிங் கட்டுவீங்க. அப்போ புல்டோசர் இடிக்காம ஏன் நம்ம ஊரில் இடிக்குது இல்லையா? எல்லா இடத்துலையுமே அது இருக்குங்க. நீங்க ஏதாவது ஏழை பாவி வீட்டை குடிசை இடிச்சாங்கன்னு சொல்லுங்க. இங்க வந்து ஏழை பாவிகளும் விவசாயிகளையும் வந்து நிலத்தை எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டீங்களா? ஒரே ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஏழைகளோ அல்ல தொழிலாளிகளோ யாராவது ஒருத்தன் பாதிச்சான்னு சொல்லுங்க. இந்த மாதிரி நான் மோடிக்கு ஆதரவாளர் கிடையாது, நான் பிஜேபிக்கு ஆதரவு கிடையாது, நான் ஒரு பத்திரிகையாளர்னா சொல்கிறேன். இன்னைக்கு நடைமுறையை தான் நம்ம வெளியில சொல்ல முடியும். அவங்க கேட்குற
இப்ப மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு, அந்த பெண் வந்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து தேர்தலில் வந்து
நடவடிக்கை எடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட வெறும் ஒரு ஒரு பிரதிபலிப்பும் இருக்காதுங்க. நீங்கள் ஒன்றா பார்க்க தானே போறீங்க. ஒரு நீங்கள் அதாவதுங்க, தமிழ்நாட்டில் எத்தனை சம்பவம் நடந்தது? பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும் போது முறையும் குத்து குத்து கத்துனீங்க இல்லை, தொண்டை வலி கத்துனீங்க இல்லை.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
இன்னைக்கு எங்கே போனானுங்க அந்த ஊடகம், அந்த இந்த உப்மா ஊடகங்கள் சில பேர் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில போராளிகள், சமூக போராளிகள்னு சொல்றவங்களாம் எங்க போனானுங்க? என்ன செத்துட்டாங்களா? அவங்களாம் மரணம் அடைஞ்சிட்டாங்களா? இன்னைக்கு சம்பவம் இந்த மூணு வருஷத்துல என்னென்ன இட மக்களுக்கு என்னென்ன இடர்பாடுகள் நடந்திருக்குது, எதுல உங்களுக்கு வந்து முறைகேடு இல்லைன்னு சொல்லுங்க. பால் பால் முகவர்கள் முறைகேடுங்க, பஸ்ஸில் முறைகேடுங்க, பஸ் வாங்குறது ஊழலுங்க, எதுல ஊழல் இல்லைன்னு சொல்லுங்க இந்த திமுக அரசுகிட்ட. இப் மூணு வருஷத்துல பத்து வருஷம் நடத்தி ஒரு ஊழல் கண்டுபிடிக்க முடியல உங்களால. மூணு வருஷத்துல அவ்வளவு அயோக்கியதான் நடந்திருக்குது. நம்ம கூட அவங்க கட்சிக்காரனே சொல்றாங்கல்ல, மந்திரியா சொன்னார்ல, முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டு போயிட்டானுங்கன்ட்டு. முப்பதாயிரம் கோடி நான் அவர் சொன்னது கம்மின்ற நான் சொல்றேன். இன்னும் எத்தனையோ ஆயிரம் கணக்கான லட்சக்கணக்கான கோடிகள் அடிச்சு வச்சது தான் அந்த இயக்கம் இன்னைக்கு திராவிட மாடல், புரியுதுங்களா? அதனால வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து தன்னை வந்து ஏதோ ஒரு விதத்துல பிம்பத்தை காமிச்சிட்டே இருக்கணும். அந்த அந்த எண்ணத்துல தான் அதாவதுங்க இன்னைக்கு மோடியை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க தயாராகிட்டாங்க. இவங்களுக்கு வேற எதுவுமே கிடைக்கல. இப்போ என்ன, கன்னியாகுமரி வந்த உடனே ஆ அரசியல் செய்கிறாரு வந்து விதிமீறல்கள் அது இதுன்னு சும்மா அப்படியே காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருந்தாங்க. இது வந்து சாமி கும்பிட்றது தியானம் பண்ணுறதும் வந்து ஒரு விதிமீறலா? சரி, உங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள் ஆச்சு நூற்றி ஒன்று, இவ்வளோ கூட்டங்கள் கூட்டி வச்சிருக்கீங்க, விதிமீறல் இல்லையா அது? அதாவது சொல்லணுமேன்றதுக்காக எதை ஒன்றா பேசிட்டு போகிறதுக்குள்ள இன்னைக்கு அரசியல் எல்லா மக்கள் வந்து உள்ளங்கையில் வந்து ஊடகத்தை கையில் வச்சிருக்கிறான். எல்லா விஷயமும் அன்றன்றைக்கு அந்த நிமிஷமே தெரிய வருது. உள்ளூர் செய்திகள் சில விஷயங்களை போட ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு உள்ளூர்ல என்ன சம்பவம் நடந்தால் உடனே வெளியே வருது, உலகத்துக்கே தெரியுது. அப்படி இருக்கும்போது சும்மா யாரையும் ஏமாத்தினா நீங்க ஏமாற தயாரா இல்லை நீங்க மக்கள். அதுதான் யதார்த்தம், உண்மையும் கூட.
இப்ப தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறுவோம்னு ஒரு பக்கம் எல்முருகன் சொல்றாரு. ஆனா ரீசெண்டா நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னா, வெற்றி நமக்கு முக்கியம் இல்ல, அதை கொண்டாட தயாராகுங்க, அதே சமயம் வந்து வாக்கு சதவீதம் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு பாருன்றாங்க.
நான் ஒரு இடத்தை உங்களுக்கு,
அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு கோயம்புத்தூர்ல நல்லா இருக்கா இல்லையா?
அதாவது நான் யாரிடம் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் என்ன கேட்க, அந்த பிஜேபியில் நடக்கக்கூடிய இந்த பதவி பணிப்போர் அப்படின்ற ஒரு ஒன்று இருக்குது.
பதவி பனிப்போர்.
பணிப்போர் நடக்குது, கண்டிப்பாக நடக்குது. அது அண்ணாமலையை வந்து செயல்படுத்தக்கூடாத அளவுக்கு. ஏன்னா அண்ணாமலை ஒரு விஷயத்தில் ஒரு நாள் சொன்னார் பாருங்க, நான் டீ காஃபி சாப்பிட்டு பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டுலாம் இங்கே உட்காரத்துக்கு வரல, எனக்கு கொடுத்த வேலையை செய்யணும்னு. நரேந்திர மோடி ஒரு எம்எல்ஏ கிடையாது, கவுன்சிலர் கிடையாது, ஒரு மந்திரி கிடையாது, முதலமைச்சராக உட்கார்ந்தார். அது காரணம் அத்வானி அவர்கள் கொடுக்கப்பட்ட ஒரு ரத யாத்திரையினுடைய அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டை ரொம்ப அருமையாக பண்ணி காமிச்சார் குஜராத்தில். அதன் அடிப்படையில் அந்த அசைன்மெண்ட் ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ வேலையை பார்த்துருக்காரு, சொன்ன வேலையை செஞ்சு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அந்த வேலையை சிறப்பாக செஞ்சார் மோடி. அவர் கிடைச்சது இன்னைக்கு பத்து வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டார், பத்து வருஷம் பிரதமராக இருந்துட்டார், பதினஞ்சாவது வருஷம் முத பிரதமராக வரப்போகிறாரு. அதே மாதிரி அண்ணாமலை கொடுக்கப்பட்ட சில விஷயங்களை அசைன்மெண்ட்டை கரெக்டாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய வேலை என்ன, உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்க, உங்கள் முதலாளி என்ன வேலை சொல்கிறீங்களோ அதை தான் நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுக்காக தனி அசைன்மெண்ட்லாம் கிடையாது, புரியுதுங்களா? இன்றைக்கி அண்ணாமலைலாம் இன்னொருத்தர் வரதான் போகிறாங்க. ஆனால் அண்ணாமலையை தோற்கடிக்கணும்னு சொல்லி பிஜேபியிலேயே ஒரு குரூப்பு, குறிப்பாக எல்முருகனுக்கு வந்து இந்த பணியை செய்கிறார். அவர் அண்ணாமலைக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளை கொண்டு போலங்க. எனக்கு தெரியும், ஊரில் ஆள் இல்லாமல் ஊட்டி கொண்டு போய் வச்சிருந்தாரு அன்னைக்கு. எனக்கு தெரியும் நடந்ததுக்கு என்னன்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமசீனிவாசன் விருதுநகருக்கு வரப்பட்ட சீட்டு, அது அவர் ஆக்சுவலாக விருதுநகர் ரொம்ப மா மா வருடமாக வந்து விருதுநகரை ஏம் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதை உடச்சி தூக்கிட்டு வந்தாங்க, புரியுதுங்களா? அன்னைக்கு உடனே ராதிகா செல்வி வந்து ராதிகா நடிகை ராதிகா அவர்களுக்கு கொடுத்தாங்க. அதில்
இப்ப சரத்குமார் அங்கம்லாம் பிறண்டு ஓடிட்டு இருக்கிறார் ஜெயிக்கணும்னு.
என்ன பண்ணாலும் அந்த அம்மா வரப்போகிறது இல்லைங்க, ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா ராம சீனிவாசனுடைய உழைப்பு மக்களுக்கு தெரியும். இன்றைக்கி மதுரை கொண்டு வந்து மாற்றி கொடுத்தீங்க, திருச்சிக்கு வந்தால் அங்கே ஒரு எதிர்ப்பு காட்டுறீங்க, எங்கேயோ இருந்தோ ஒருத்தனை தூண்டி விட்றீங்க, புரியுதுங்களா? இன்றைக்கி அந்த இயக்கம் வந்து வீணாக போவதற்கு சில பேர் வேலை செய்கிறாங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் தமிழிசை அவர்கள் அவரும் அண்ணாமலை ஏற்றுக்க தயாராக இல்லை. இவர் எல்லாமே பின்புலமாக இருந்து வேலை செய்ய அண்ணாமலை ஒரு அதிரடி ஆட்டக்காரனாக வரத்துக்கு அவருடைய திறமையும் அவருடைய அறிவாற்றலும் அவருடைய செயல்பாடு மட்டும்தான் இன்றைக்கி நிற்கிது. அதை விட்டுட்டு பிஜேபியில் இன்றைக்கி அவர் ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி கோயம்புத்தூர் நிச்சயம் அண்ணாமலை ஜெயிப்பார். அப்படி ஜெய் அப்படி ஏதாவது குறைஞ்ச ஓட்டில் தோத்தாருன்னா அது காரணம் அந்த பிஜேபி சார்ந்த முருகனும் இது போன்ற சில நபர்கள் மட்டும்தான் காரணமாக இருப்பாங்க.
ஆனா தந்தி கருத்து கணிப்புல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கணபதி ராஜ்குமார் அவர்களும், முப்பது சதவீதம் வந்து இவரும், அதுக்கு கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் கம்மி வந்து இவர் அண்ணாமலை எடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அதை தான் சொல்ல வரீங்களா? கருத்து கணிப்புகளில் ஏற்றுக்கிறோம். நாளைக்கு இன்னும் இன்னும் என்ன நமக்கு என்ன இருக்குது, இன்னும் ப பதினெட்டு மணி நேரம் இருக்குது நமக்கு, ஓகேங்களா?
ஓகே,
பதினெட்டு மணி நேரம், ஆமாம் பதினெட்டு மணி நேரம் இருக்குது நமக்கு. நிச்சயமாக கணிப்பில் சொன்ன விஷயங்கள் அப்படி நடந்துருந்ததுன்னா அதுக்கு முருகன் தான் காரணம்னு நான் சொல்லுவேன்.
அண்ணாமலை தோல்விக்கு முருகன் காரணங்கிறீங்க.
முருகன் தான் காரணம், வேறு யாரும் காரணமும் கிடையாது.
ஓகே, இப்போ அதிமுக அவனுடைய நிலைமை இந்த தேர்தலுக்கு பிறகு என்னவாக இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து வகுக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அதிமுக பொறுத்த வரையும் இன்றைக்கி தேதி வந்து மூணு,
ஜூன் மூணு
நாலாம் தேதி நாளைக்கு ரிசல்ட்டு, அஞ்சாம் தேதி நாளைக்கு மதியம் ஈவினிங் வந்து பாருங்கள்.
ரிசல்ட்,
சசி ஆமாம் சசிகலா அம்மையார் அவர்கள் வீட்டில் அதிமுக தொண்டர்கள் எத்தனை பேர் நிற்க போகிறான்னு மட்டும் பாருங்கள்.
நாளை மறுநாள். சொல்றதே ஒரு ட்விஸ்டா இருக்கே.
நிச்சயமாக நிற்க போகிறாங்க. சசிகலா அம்மையாருடைய வீட்டில் நாளை மறுநாள் வந்து படையெடுக்கும் கூட்டம், அதிமுக கூட்டம் வந்து படையெடுக்கும். அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, தலைமை மாறும்ட்டு. அந்த தலைமை வந்து சசிகலா அம்மையாருடைய தலைமையில தான் இது வரும்.
நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு செயற்குழு உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் பின்னால வந்து அணிவகுத்து நிக்கிறாங்க. இபிஎஸ் தான் ஒற்றை தலைமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுச்செயலாளர் பதவியே வந்து கட்சியில இருந்து தூக்கிட்டு திரும்ப இபிஎஸ்க்காக கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு செங்கோலை வந்து எப்படி இபிஎஸ் இருந்து வாங்க முடியும்?
தொண்டர்கள் சொல்கிறேன், தொண்டர்கள் யாரும் அவர் பின்னாடி இல்லை, கோபத்தில் இருக்கான், வேதனையில் இருக்கான், பதவியை தக்க வைக்கணும்னு சில பேர் நிற்கிறான். எப்படி வந்து ஆட்சியில் இருக்கும்போது சில மந்திரிகள் என்னன்னா அதுக்கு என்ன காரணம்னா அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதை வச்சு எப்படி நம்ம ஆட்டை எப்படி சம்பாதிக்கணும். நம்ம கடலூரில் சம்ப எம்சி சம்பத்து, அவன் பையன் பிரவீன், நான் கடலூரில், புரியுதுங்களா?
கடலூர் முன்னாள் தொழில்துறை அமைச்சர்,
தொழிலே மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டாங்களே, மொத்த தொழிலுமே பல ஆயிரம் கோடி. நான் எடுத்து வச்சிருக்க டீட்டெயில் டீட்டெயில்ஸ்லாம் இன்றைக்கி வெளியே இன்னும் கொஞ்ச நாளில் அதை இவர் என்ன அண்ணா இது மாதிரி ஏடிஎம்கே ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டார், அது மாதிரி ஏடிஎம்கே ஃபைல்ஸ் நானே வெளியிடுவேன். குறிப்பாக எம்சி சம்பத்துடைய நேற்று அதெல்லாம் கிடச்சிச்சுங்க.
அதுக்கு உண்டான ஆவணம் உங்கள்கிட்ட இருக்கா? ப்ரூஃப் இருக்கா?
அதனால தான் சொல்கிறேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆட்சிகள் வந்து நாளைக்கு மாறினதுக்கப்புறம் எல்லா விதமான அசைன்மெண்ட் நம்மளே இறங்கி வேலை செய்வோம். ஒவ்வொரு அமைச்சர்களும் எவ்வளோ கோடியில் எத்தனை பினாமி சொத்துக்களை வாங்கி வச்சிருக்காங்க வரையும் நம்ம லிஸ்ட் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக வேலை நடக்கும். அந்த மாதிரி இவங்க இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேலுமணி, இங்கே வீரமணி, தங்கமணி, எல்லா மணியும் மணி பார்த்துட்டாங்க ஃபுல்லாக. அதான் நடந்திருக்கு நாட்டில். இதுக்கு ஜால்ரா அடிக்கிற கும்பல் சில பேர் இருக்க தான் செய்வான். என்ன பண்ண முடியும்? முதல்ல ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள். அதிமுக இல்லை, அதிமுக என்னைக்கு இருந்தாலும் யார் தலைவராக வந்தாலும் கண்டிப்பாக ரெட்டலை எங்கே நிற்கிதோ அங்கே தான் அதிமுக நிற்கும். அதிமுக தொண்டை இருப்பான். ஆனால் அந்த தலைமையை இப்போ மாறுபட்ட ஒரு விஷயங்களில் சசிகலா அம்மையார் மிக தெளிவாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்னை டு கன்னியாகுமரி வரையும் ஒரு பெரிய கூட்டம் வந்து சசிகலா அம்மையார் முன்னாடி அணிவகுக்க போகுது. பார்க்க தான் போறீங்க இந்த ஜூன் ஆறுலேருந்து.
இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் அவங்க என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க?
இது அவருக்குள்ள கொஞ்சம் பனிப்போர் இருக்குங்க.
ஓபிஎஸ் வந்து தலைமைக்கு வரணும்னு அவரும் முயற்சி பண்ணி தனியா போயிட்டு இருக்காரு இல்லையா?
ஃபேமிலி இல்லை, அவர் போகிறாரு. அவர் தனி அவருடைய தன்மை, அதாவது என்ன சொல்றது, தனித்தன்மையை அவர் இழந்துட்டார்.
ஓகே,
அவரை நம்பி இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதிமுகவில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் எதுவும் செய்யலை. குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தை மொத்தமாக ஒழிச்சிட்டாங்க. ஏதோ நாலு பேர் இருக்கான் மாவட்ட செயலாளர், முன்னாள் மந்திரிகள். அவன்லாம் அவன் பின்னாடிலாம் அவன் வீட்டுக்காரனும் போக மாட்டான், வீட்டில் வேலை செய்கிறவங்களும் போக மாட்டான்.
வலுவா வந்து சி விஜயபாஸ்கர் இருக்காரு, ஓ எஸ் மணியன் இருக்காரு, முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் இருக்காரு, அப்புறம் செல்லூர் ராஜு இருக்காரு, ஆர் பி உதயகுமார் இருக்காரு, முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் இருக்கிறாரு. சோ இவங்களாம் ஒரு வலுவான ஆட்களா தானே இருக்காங்க.
எதில் வலுவு? பணத்தில் வேணால் வலுவாக இருந்திருப்பாங்க. ஒரு தொண்டம் கூட அவங்க போக மாட்டான் அவங்க பின்னாடி. அதான் சொன்னாங்க, அவங்க வீட்டை வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் கூட போக மாட்டாங்க அவங்க பின்னாடி. நீங்கள் நினைக்கிறீங்களா? அவரோட அவரோட ஒவ்வொரு அங்கங்கமும் அசிங்கங்களும் என்னன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க பின்னாடிலாம் ஒருத்தன் கூட போக மாட்டான். தனியால் தான் அவங்கெல்லாம். அதை கூட இந்த அம்மா வந்து போட்ட பிச்சை, நீங்கள் சொன்ன நபர்கள் அத்தனை பேருக்கும் போட்டது சசிகலா அம்மையார் போட்ட பிச்சை தான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே. அவர் இல்லைன்னா இவங்க யாருன்னு தெரியுமா? நீங்கள் ஆட்சியும் பார்த்தவங்க சசிகலா அம்மையார் தான், கட்சியும் பார்த்து நிர்வாகம் பண்ணதும் அந்த அம்மையார் தான். அதனால் வந்து இந்த எடப்பாடி என்கின்ற ஒரு மோசமான நபர், துரோகத்தினுடைய உச்சத்தம், ஒரு அமாவாசை, நிழல் அமாவாசை இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த அமாவாசையை மக்கள் வந்து அந்த தொண்டர், அதிமுக தொண்டர்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு அவரை மொத்தமாக புறக்கணிப்பாங்க.
இல்ல மாபெரும் ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு தான் இபிஎஸ் வந்து குறிப்பிடுறாங்க. மிக பெரும் ஆளுமை அப்படின்னு.
யார் சொன்னா? யார் சொன்னா? யார் சொல்றா அவர் ஆளுமைன்ட்டு? என்ன ஆளுமை காட்டுறார் சொல்லுங்க பார்க்கலாம். அடிமைன்னு ஒன்றா சொல்லுங்க. அண்ணா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த ஒரு அடிமை, அவ்வளவுதான். இந்த அடிமையை தான் நாலு வருஷம் நம்ம பார்த்தோம்ல.
இல்ல சவுக்கு சங்கர் போன்றோர்லாம் இது மாதிரி தானே குறிப்பிட்டாங்க.
அதை நான் கமெண்ட்ஸ் பண்ண விரும்பல. அது அடிமை. சில அதான் சொன்னேனே, சில அடிமைகளை வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் சசிகலா அம்மையாரோட கணக்கு போல தானேங்க அவர். இவர் சொல்கிறாள் அந்த எங்கள் வீட்டு வேலை, அந்த அம்மா வீட்டு வேலைக்காரின்னு சொன்னாங்க. சொல்கிற தகுதி அவருக்கு இருக்கா? ஏன் வீட்டு வேலைக்காரிகிட்ட போய் காலில் விழுற? மக்கள் கண்கூடா பார்த்துருக்குறாங்க நீங்கள் யாருன்றத. தொண்டர்கள் கண்கூடா பார்த்துன்னு வரான். இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனம், துரோகத்தினுடைய உச்சம்.
அதாவது என்னை பொறுத்தவரை சசிகலா அம்மையாருக்கு வந்து இது தேவை தான். இது ஒரு பாடம் அவங்களுக்கு. இது போன்ற செயல்பாடுகள்லாம் பார்த்த அந்த வழியை இப்போதான் உணர்வாங்க. தொண்டர்களை எப்படியா கையில் எடுக்கணுன்றது அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க அமைதியாகவும் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏடிஎஸ்பி வெள்ளத்துறை அவர்களை வந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பாக வந்து திடீர்னு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அவர் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்து ஒரு அறிவிப்புலாம் வந்துச்சு. கவர்மெண்ட்ல வந்து என்ன நடக்குது? காவல்துறையில இது ஏதோ ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துற மாதிரி இருக்கு. முதல்வருக்கு தெரிஞ்சு நடந்திருக்கா, தெரியாம நடந்திருக்கா?
நான் பல காணொலியில் சொல்கிற அந்த விஷயத்தை தான் நான் எப்பவும் சொல்கிறேன். நான் கடந்த ஒரு இரண்டு வருடமாக சொல்கிறேன். நான் ஒரு வருஷம் திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே ஒரு விமர்சனம் கூட நான் பண்ணதில்லை. அவர் ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது ஈராண்டு வந்து உட்கார்றாரு இல்லையா, அந்த பெரிய நிகழ்ச்சி, பெரிய ஆஹா ஓஹோ நாங்கள் இப்படி இது கழட்டி முடிச்சிட்டோம், தமிழ்நாட்டை நாங்கள் தலையில் மாற்றிட்டோம் அப்படின்லாம் சொல்லி நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் இவ்வளோ ஸ்கீமை சேர்த்துட்டோம் அப்படின்லாம் சொன்னார். அன்னைக்கு நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னனோ இதுதான் இன்றைக்கி சொல்கிறேன்.
Okay
இந்த ஓராண்டு ஆட்சி முடிஞ்சிடுச்சு, நாலாண்டு மக்கள் வேதனையில் தான் இருப்பான். அதுக்கான வழியை ஒரு வருஷத்தில் காமிச்சிட்டாரு. இன்றைக்கி அவர் பின்னாடி இந்த இயக்கக்கூடிய சில அதிகாரிகள் அவர்கள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நானே வழக்கு போட்டு காலி பண்ணிட்டே வந்துட்டேன்.
okay
இன்னும் சில அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களுக்கும் நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
okay
ஆனால் முதலமைச்சருக்கு ஒன்றுமே தெரியல தெரியலன்னு தெரியல அன்னையிலேருந்து நான் தான் சொல்கிறேன். இப்பயாவது தம்பி உதயநிதியாவது கொஞ்சம் பண்ணும், ரெண்டு வருஷம் இருக்குது. இந்த ரெண்டு வருஷத்தில் உங்களை தக்க வச்சுக்கணும்னா தம்பி தலைமை இருக்கணும், இல்லைன்னா தம்பியுடைய தலைமையில் இந்த காவல்துறை வந்து வந்திருக்கணும், இல்லைன்னா வேறு ஒரு இதாக பார்த்துருக்கணும். ஏன்னா இது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை மக்கள்கிட்ட அதிருப்தியில் இருக்காங்க. அந்த உங்களுக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நீங்கள் கலைஞர் டிவியை பார்த்துட்டு பிரமாதமாக ஆட்சின்னு சொல்கிறது இல்லை, மக்களை போய் நேரடியாக சந்திங்க, உண்மை நிலவரத்தை தெரியும்.
okay okay
ஏதோ உங்கள் மருமகன் தான் சபரீசன் தானே ஒரு நிறுவனமே வச்சு நடத்த சர்வே பண்ணுறதுக்கு, அதில் நீங்கள் சொ பார்த்தாக்க தெரியுமே.
when
அவருக்கு தெளிவாக முதலமைச்சருக்கு ஒரு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாரு. நம் நம்ம மாட்டினோம்னா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க பிஜேபி, மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தா அப்படின்றத மருமகன் மாமா கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, மாமனார்கிட்ட. அதனால் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். இந்த ஆட்சியை பொறுத்தவரையும் முதலமைச்சருக்கு எதையுமே தெரியலன்றது இதெல்லாம் ஒரு உதாரணம். அவர் காவல்துறை ஆர்ட் இருக்கு, அந்த துறை வந்து நீங்கள் தான் முதலமைச்சர், உங்ககிட்ட தான் அந்த அந்த காவல்துறை உள்துறை வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. வெள்ளத்துறை வந்து ஃபஸ்ட் சஸ்பெண்ட் பண்ண செய்ய வேண்டியவரான்னு கேட்டால் நிச்சயமாக செய்ய வேண்டியவர் தான். அவர் பல அளவில் வந்து கல்லா கட்டினவர் தான். இது மற்றவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. எனக்கெல்லாம் கண்கூடாக பார்த்துருக்கேன், எத்தனை பேர்கிட்ட என்ன மாதிரி ஃபோன்லாம் பேசியிருக்காரு, என்ன மாதிரியான வசூல்களை நடத்தியிருக்காருன்னு வரையும் எனக்கு தெரியும்.
okay
இவங்க சொல்கிற மாதிரி ஊடகத்தில் அவர் ஒன்றும் பெரிய சுத்தமானவர் நேர்மையானவர்லாம் கிடையாது.
இல்லை, என்கவுண்டர் ஸ்பெஷாலிஸ்ட் அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க.
துப்பாக்கி தம்பி உங்ககிட்ட கொடுத்தாலும் சுடும், என்கிட்ட கொடுத்தாலும் சுடும். அரசு கொடுக்குற கட்டளையை காவல்துறை செய்யக்கூடிய விஷயங்களை சுடும், புரியுதுங்களா? ஏன் அண்ணாதுரை கொடுத்தாலும் சுடணும்னு சொல்லியிருக்காங்க பல இடங்கள்ல. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ராமசாமி, கோவிந்தசாமி, கந்தசாமி யார்கிட்ட கொடுத்தாலும் கான்ஸ்டபிள் கொடுத்தாலும் துப்பாக்கி சுடுங்க. அவர் மட்டும்தான் அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். என்ன என்கவுண்டரில் பெரிய ஸ்பெஷலிஸ்ட் இவர்னா வந்து இந்த இதில் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களே, இந்த இதில் தாங்க டாக்டர்ஸ்லாம் வருவாங்க இல்லை,
இல்ல, சட்டவிரோத கும்பல ரவுடிகளை வந்து சுட்டு பிடித்தார், தாதாவை சுட்டு கொன்றார் அப்படின்லாம் சொல்லி
ஒரே ஒருத்தர் மட்டும் தெரியுது உங்களுக்கு. எத்தனை காவல்துறையில் ஒரு பணியாற்றக்கூடியவர்கள் வந்து ரவுடி சமத்தை ஒழிச்சிருக்காங்க தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க டிஎஸ்பிஸ் இருக்காங்க, டிசிங்க இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. அவர்களெல்லாம் செய்ய முடியாதுல்ல. நீ பண்ண வேலை வந்து ஒரு ஒரு அசைன்மெண்ட் உனக்கு போடணுன்ட்டு, அது ஒரு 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 இடத்துலையும் ஒவ்வொரு விதமான இது. ஆனால் எந்த என்கவுண்டரும் நான் பார்த்த ஒரு என்கவுண்டர் தவிர மித்த அத்தனை என்கவுண்டருமே ஃபேக் என்கவுண்டர், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன்,
ஒரு பத்திரிகையாளரா முப்பது ஆண்டுகள் பணியாற்றி இருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு என்கவுண்டர் தவிர்த்து மீதி எல்லாமே ஃபேக் அப்படின்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
என்னால் நிச்சயமாக காட்ட முடியுங்க, நான் உறுதியாக சொல்ல முடியும். நீதிமன்றத்துக்கு தெரியுங்க இது ஃபேக் என்கவுண்டர்னு. ஏங்க மற்றவங்களெல்லாம் இது பண்ணும்போது வந்து வராத மக்கள் புரட்சி வருது இல்லை. ஒன்றும் இல்லை, திருவான்மியூரில் ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு துப்பாக்கியில் ஒரு குழந்தைய சின்ன பையனை ஒருத்தனை சுட்டுட்டார் ஒரு காவல் ஆய்வாளர்.
ஆமா ஆமா.
அது யதார்த்தமாக நடந்த விஷயமா? அது எப்படி எப்படி மக்கள் வந்து திரண்டு வந்தாங்க? எப்படி திரண்டு வந்தாங்க? செத்த ஒரு ரவுடி பையன், அதனால மக்கள் வரல. ஆனால் ஃபேக் கவுண்டர் வந்து யாரை போடணும் போடக்கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? இன்னைக்கு நடக்கக்கூடிய ஃபேக் என்கவுண்டர் தான் நான் எதுவுமே சொல்லுவேன். அது சில பேரை ஒழிக்க வேண்டியதுன்னு ஒழிச்சு தான் ஆகணும்னா அது சட்டத்தில் அவங்க தன் கையில் எடுத்துக்கிறாங்க. அது காவல்துறைக்கு அதிகாரம் கையில் இருக்குது. அதுக்கு வந்து மனித உரிமை மீறல்களும் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மனித உரிமை மீறல்கள் ஒன்றுமே வேலை நடக்கிறதே கிடையாது, எல்லாமே ஜால்ராக்கில் தான் இருக்குது. மனித உரிமை மீறல்ன்ற அமைப்பே இன்னைக்கு ஒன்றுமே இல்லையே. பெரும்பாலும் நான் நிறைய ம நான் என்ஹெச்ஆர்சி நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ்லாம் நான் நிறைய வழக்குகளை தொடுத்துருக்கேன், புரியுதுங்களா?
ஓகே
ஆனால் எதையுமே செயல்பாட்டில் பெருசாக வராது, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவாங்க. அதிகாரம் கையில் இருக்கும்போது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு என்கவுண்டர்லையுமே ஒவ்வொரு விதமான கதை இருக்கும்.
ஓகே.
அந்த கதையை கே நம்ம எப்படி சினிமா பார்க்குறோமோ இல்லை ட்ராமா பார்க்குறோமோ நாடகம் பார்க்குறோமோ அந்த மாதிரி நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதனால் வந்து துப்பாக்கி யாரிடம் கொடுத்தாலும் அது சுடும். நீங்கள் நானும் சுட்டால் நம்ம அக்யூஸ்டாக மாறிடுவோம், தேவையில்லாத குற்றவாளியாக நிற்போம். இப்போ அவங்க வந்து காவல்துறையில் தப்பிக்க முயற்சார், பாத்ரூமில் வலிக்கு விழுந்தார், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது ஏற்றா போல. ஏன்னா சில பேர் வந்து சில பேரை இந்த மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இவர் நீங்கள் சொல்லக்கூடிய வெள்ளத்துறை வந்து என்னை பொறுத்தவரையும் அவர் இன்னும் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. என்கவுண்டர் ஏகாம்பரம் தான் அவர்.
முக்குலத்தோர் புலிப்படை தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கருணாஸ் அவர்கள் வந்து ஒரு விமான நிலையத்துல டிராவல் பண்றதுக்காண்டி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா சோதனை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேக்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தோட்டாக்கள் இருந்ததாக காவல்துறையினர் அப்புறமேல் ஆய்வு மேற்கொண்டு அப்புறம் விசாரிச்சு அப்புறமேல அவருக்கு உண்டான இதெல்லாம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொடுத்துட்டாங்க. என்ன நடக்குதுங்க இதுல?
இல்லை, கருணாஸை பொறுத்தவரையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த மனுஷன்.
அதிகபட்சமாக அவருக்கு தெரியாம ஒன்றும் இருக்காது. ஏன்னா எதுவுமே அனுமதி இல்லாத எந்த பொருளும் வச்சுக்க முடியாது கையில்.
ஓகே,
அப்படியே இருந்தாலும் கூட விமான நிலையத்தை கொண்டு போனோம்னா அதுக்கான சில ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்லாம் செயல்படுத்தாமல் ஏதோ ஒரு விதத்தில் மறதியிலாவோ இல்லை சொல்லாமையோ இன்ஃபார்ம் பண்ணாமையோ அதே மாதிரி செஞ்சுருக்கலாமே தவிர அது வந்து கள்ள துப்பாக்கியோ கள்ளத்தோட்டாக்குள்ளோ கிடையாது. அதே வந்து ஒரு அறியாமையில் ஏதாவது இடத்துல மறந்து மறதியில் கூட சில நடந்திருக்கலாம். அப்படி தான் நடந்திருக்கலாம். ஏன்னா அவர் வெளியில் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப ஒன்றுமே இல்லை, அவர் எல்லாமே லைசன்ஸ் தான் சொல்லிட்டாங்க.
ஆமாம், ஆ அந்த ப்ரூஃப்லாம் காமிச்சதுக்கு அப்புறமேல இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதுதான். ஆனால் ஆக்சுவலாக விமானத்தை கொண்டு போகிறோமோ அது சில இதெல்லாம் கிடையாது, எடுத்துகிட்டு போக முடியாது, எடுத்துகிட்டு போக கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை பர்மிஷன் வாங்கணும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி பதர்.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?